வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் எல்லாருக்கும் தெரிஞ்ச அதை எதிர்பார்த்து கொண்டு வந்த செய்தி தான். எல்லாரும் விரும்பி கொண்டது போல ரணில் விக்ரமசிங்க வெளியில வரணுமான்னு சொல்லி கணக்கு பேர் விரும்பி கொண்டிருந்தது. அதே போல அவர் வெளியில வந்தது என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் கணக்கு பேர் விரும்பி கொண்டது அவர் வரக்கூடாதுன்னு சொல்லி அப்படியும் இருந்தது. அப்படியும் இருந்து அப்படி நிறைய மக்களுக்கு கூடுநாக்களுக்கு அவர் வரக்கூடாது, இவள் தண்டனை அனுபவிக்கணும், இவங்க எப்படி எல்லாம் சித்திரவதைப்பட வேணும், இதுக்குள்ள இருக்கணும்னு சொல்லி நிறைய பேருக்கு அரசியல் ரீதியாகவும் இருக்குது, தனிப்பட்ட ரீதியாகவும் கனவேருக்கு காழ்ப்புணர்ச்சிகள் இருந்து கொண்டிருக்கு. இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு இந்த காலம் ஒன்றை தீர்மானிக்கும். அவர் ஜனாதிபதியாக்கி விட்டது இந்த காலம். அவர் ஒரு எம்பியா இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த அப்படியே தொடர்ந்து இதில் இருந்து போட்டு பாருங்க, ஜனாதிபதியாக இருக்கிறார், பிரதமராக இருக்கிறார், ஒன்றுமே அவர் ஒரு தகுதியில வர இல்லை. எல்லாம் இந்த காலம் கொண்டு வந்து நிர்ணயிச்சு விட்டது. அதே போல இன்றைக்கு அவருடைய ஒரு உடல்நிலை கோளாறு காரணமாக டாக்டர் ரிப்போர்ட்டை காட்டி இன்றைக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றம் அவரை 26ஆம் தேதி இன்றைக்கு மத்தியான அளவில் அவரை பெயில விடுதலை செய்யலாம்னு சொல்லி அறிவிச்சிருக்குது. ஜனாதிபதி வெளியில வரணும்னு சொல்லி போராடினது இருக்கு, வரக்கூடாதுன்னு சொல்லி போட்டு போராடின உள்ளுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சு போட்டு வெளியில வேஷம் போட்டவையும் இருக்கணும். அதுல அரசியல் கட்சிக்காரர் எல்லாரும் நினைச்ச என்னென்றால், ரணில் விக்ரமசிங்காவுக்கு நடந்த விஷயம் இது ஒரு முன்னுதாரணமாக போயிடும். நாங்களும் முதல் காலங்களில் இருந்த காலங்களில் எக்கச்சக்கமான ஊழலை செய்துட்டோம், எல்லாரும் வயது போயிட்டுது, ஒரு தாக்கி பிடிக்க முடியாது, உள்ளுக்கு போயிருந்தா தாக்கி பிடிக்க முடியாது, விளக்கமறியல்லையே 5 நாள் 4 நாட்களுக்கு இருக்க முடியாமல் இருக்கு. ரணில் விக்ரமசிங்கா வைத்தியத்துக்கு போனவர் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியெல்லாம் பல குறைவு. இன்றைய பாருங்க, அவரை கொண்டு விளக்கமறியல் என்று சொல்லி சொன்ன உடனே அடுத்த நாள் அவர் சொல்லிப்பட்டார், ஐயா எனக்கு ஏலாம் போச்சு, அமெரிக்காவுக்கு அனுப்புங்க, சிங்கப்பூருக்கு அனுப்புங்க என்று சொல்லி பெரிய துடி துடிச்சு ஆக்கள் எல்லாம் பறந்தடிச்சு கொண்டு தெரிஞ்சவர். அதுக்கு பிறகு பார்த்தால் சந்திரிகார் பக்கத்தால் வாரா, வந்து பார்த்தால் மைத்திரிபால சிறிசேன வாரார், இங்கே எல்லாரும் நாமல் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச எல்லாரும் கூக்குரல் போட்டு அவர்களுக்காக எல்லாரும் எதிர்த்து நின்றவர் எல்லாரும் உண்டான்னு சொல்லி இப்படி அவர் அநியாயம் நடந்து விட்டது, இந்த அரசாங்கம் பழி வாங்குறது, என்னத்தை பழி வாங்குறது, ஏதோ ஒன்று நடந்திருக்குது, அந்த நிதி கையாடல் நடந்திருக்குது, அந்த நிதி மோசடி இல்லாமலுக்கு நேரடியாக செய்தது அதுக்கான ஆவணத்தை காட்டி போட்டு போண்டியானே. அவ அந்த நேரம் ரணில் விக்ரமசிங்கே அவனுடைய மனைவியாக இருக்கக்கூடிய மைத்ரி விக்ரமசிங்கே அவர்கள் ஒரு ப்ரொஃபஸராக இருந்திருக்கிறார். அவ ஒரு இங்கிலாந்திலே ஒரு பல்கலைக்கழகத்திலே ஒரு பட்டமளிப்பு விழாவுக்கு போறான்னு சொன்னால் அவ போகலாம், அது அரசாங்க பணத்துல போகலாம் என்று சொல்லி எரிப் சொல்கையம் என்று சொல்லி ஒரு ராஜதந்திரி, வெளிநாட்டு ராஜதந்திரி சொல்றார். ஏனென்றால் அவ இந்த நாட்டினுடைய முதல் பெண்மணியா இருக்கிறபடியால் அவவுக்கு அரசாங்கத்தினுடைய அவன் நெடுக செய்ய போறதில்லை, அந்த செலவு செய்ய போறதில்லை. இப்படியான நிகழ்வு வரும் பொழுது அது அரச பணத்துல போறதில்லை, குற்றமா இருக்காது, ஆனா கணக்குல காட்டியிருக்கணும் என்று சொல்றாரு. இது கணக்கு காட்டுறது இல்லை, எல்லாம் நெங்குட காசு தான்ன்ற மாதிரி. அந்த கல்லாவில் போய் இருந்துன்னு வந்து சொன்னா அந்த சீட்ல இருந்து இருந்துட்டுன்னு மட்டும் முழுக்கல் வேண்டாம், வாகனங்கள் முழுக்கல் இலங்கையில் உள்ள அரச வாகனம் முழுக்கல் அவைன்ற, அரச பணம் முழுக்கல் அவைன்ற, அவை சொல்றதான் சட்டம், அவை சொல்றதுதான் மக்கள் கேட்கணும். இப்படி இருந்ததால வந்த வினைதான் இது. அதுக்காகத்தான் பறந்தடிச்சு பார்த்தவே ஒரு போராட்டத்தை நிர்ணயித்தோ கொண்டு வரத்த முடியல. இதெல்லாம் சும்மா கிளர்ச்சி. இது வந்து அறக்கலையை போல கொண்டு வரலாம் என்று ஒரு எண்ணம். இது கணக்கு பேர் இல்லை, படிப்பறிவு இல்லாமல் எங்களை போல இப்ப படிச்சாக்கள் ரணில் விக்ரமசிங்க போல ஆக்கள் இல்லை, இது எங்களை போல படிக்காத ஆக்கள் என்ன என்றா தூளி என்றால் நிறதூளி நிற்கிறது. இந்த போராட்டம் இப்படி ஒழிக்கிட்டதுன்னா அறக்கலையை போல வந்துடும். வந்துட்டா 5-6 நாளைக்கு பிரியாணியும் போட்டெல்லாம் வெறும் சாப்பிட்டு போட்டு இதுல காய் உயான்னு சொல்லி கும்மாளம் அடிச்சு கொண்டு இருக்கலாம் என்று நினைக்கிறேன். இது உலகம் ஒத்துக்கொள்ளாது. முந்தியெல்லாம் ஜனநாயக போராட்டம் சொல்லி உலகம் சொன்னது அந்த அறக்கலைய போராட்டத்தை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி. இப்ப இந்த போராட்டம் வைக்கணும்னா இந்த உலக நாடுகள்லாம் இந்த நாட்டுக்கு காசை கொடுத்து கொண்டிருக்கு. IMF போன்ற நிறுவனங்களும் மற்ற அமெரிக்கா போன்ற நாடுகளும் வேறு வேறு உலக வங்கி, இந்தியா போன்ற நாடுகள் எல்லாம் நிதிகளை வழங்கித்தான் இந்த நாட்டை ஓரளவு ஒப்பேற்றதுக்கு வந்திருக்கு. இனி சண்டை பிடிச்சி இன்னொரு இந்த அரசாங்கம் கலைச்சு இன்னொரு அரசாங்கம் பாராட்டு சொன்னா ஒத்துக்கொள்ளவே மாட்டாங்க, எல்லாம் அடிச்சு கலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு காரணமா இருக்கணும். என்ன காரணத்துக்காக இந்த போராட்டம், அறக்கலிய போராட்டம் வந்து அந்த நேரம் பொருளாதாரத்துல பிரச்சனையா போயிட்டுது, மக்கள் ரோட்டில் வந்துட்டு வறுமை, பெட்ரோல் இல்லை, உணவு தட்டுப்பாடு அப்படின்னு வந்துட்டு. இன்றைக்கு அது எல்லாத்தையும் அறிஞ்சு ஆய்ந்து பேர்ந்த ஒரு அரசாங்கம் ஒன்று வந்து தேர்தல் வச்சு அரசாங்கம் வந்து அரசாங்கத்துக்கு நிதிகளை வெளிநாடுகள் கொடுத்து கொண்டிருக்கு. இன்னும் ஒரு போராட்டத்தை போராடி இனி ரோட்டுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு இன்னொரு அரசாங்கம் வர்றான்னு சொன்னால் இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளாது. அதனுடைய இது சாத்தியமில்லை. அப்ப அனுராவுடைய அரசாங்கம் நினைச்சிருக்கும், இதுல குடும்பி இருக்கிற மக்களுக்கு தண்ணியை பீச்சி அடிச்சு அல்ல இந்த புகை குண்டு அடிச்சு அல்லது ஒரு துப்பாக்கி பிரிவு செய்து இது விரும்பத்தகாதது நடக்க வேண்டாம்னு சொல்லி அவங்களும் கண்பத்தி பாம்பாக அவங்களுடைய புலனாய்வுத்துறை நின்று இருந்திருக்கும். அனுராவினுடைய காதுக்கு செய்தி போய்கொண்டே இருந்திருக்கும். அவரும் யோசிச்சிருப்பார், வேற குற்றவாளியை தண்டிக்க வேணும், அதுகளுக்கு நீதிமன்றம் இருக்குது, நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அப்படியே செய்வோம்னு சொல்லி விட்டிருப்பார். நீதிமன்றம் சொல்லி இருக்குது, அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவர் வெளியில இருக்கிறது தான் நல்லது, அவருடைய இருதயத்துல அடைப்புகள் இருக்குது, மற்றது ஈரல்ல பிரச்சனை இருக்குது, சுவாச பையில கோளாறு இருக்குது, இதுகளுக்காக தொற்று ஏற்படும் அப்படி என்றுடைய வெளியிலிருந்து வைத்தியம் செய்து கொண்டு நீதிமன்றத்துக்கு வந்து வழக்கு நேரத்தில் சந்திக்க போகணும்னு சொல்லி இன்றைக்கு பெயில் கொடுத்து வெளியில விட்டுருக்குது. 2 நாளைக்கு முன்னே பிமல் ரத்நாயகா சொல்றார், இது ரணில் விக்ரமசிங்க செய்த அநியாயங்கள் எவ்வளவு பட்டலந்த முகாம் அதுகளெல்லாம் சரிதான், அதுக்கு நான் பெரிய இல்லை. இப்போ வடக்குல நடந்த நூலகத்தினுடைய எரிப்பு, மற்றது 83 கலவரம், இதுகளுக்கெல்லாம் ரணில் விக்ரமசிங்கா தான் சூத்திரதாரியா இருந்தவர். அவர் இன்றைக்கு இல்லை, அதை எப்போ கைது செய்து போட்டிருக்கணும், உள்ளுக்கு போட்டிருக்கணும் என்று சொல்றார். 83ஆம் ஆண்டு கலவரம் நடக்குது. அந்த கலவரத்துக்கு முக்கிய சூத்திரதாரி என்று சொல்லி ரணசிங்க பிரேமதாஸ் அவர் தான் எல்லாரும் சொல்றாங்க. அப்பதான் ஐக்கிய கட்சியினுடைய இரண்டாம் நிலை தலைவராக இருந்தவர், தான் ஜனாதிபதியாக வரணும் என்று முழுமூச்சாக போராடி கொண்டிருந்தவர் பிரேமதாசா. பிரேமதாசாவினுடைய கொழும்பு வாழைத்தோட்டத்தில் உள்ள ரவுடிகளை ஏவி விட்டு அந்த கலவரத்தை நடத்தினவர்கள் என்று சொல்லி ஒரு கதை ஒன்று இருக்குது. அது ஒரு வரலாறாக தொடர்ந்து கொண்டு இருக்கு. இன்றைக்கு இத்தனை வருஷமாயும் அந்த கதை போய் கொண்டிருக்கு. அதுல போய் ரணில் விக்ரமசிங்கவும் உடன்பாடு இருந்திருக்கும் அவருக்கும், அந்த கட்சியை சேர்ந்தவர். இதுல ஒன்று பார்க்கணும் என்றால், 1977ஆம் ஆண்டு தான் JR Jayewardene தேர்தலில் போட்டியிட்டு முதல்ல வந்திருக்கிறார். அந்த கட்சி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இருந்தது. அந்த முறை வென்று JR Jayewardene நிறைவேற்று அதிகாரத்தை கொண்டு வரார். அந்த வருஷமோ இல்லை அடுத்த வருஷமோ தெரியல, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியா வரார். அப்ப ரணில் விக்ரமசிங்காவும் அந்த கட்சியில் ஒருத்தராக இருக்கிறார், உறுப்பினராக இருக்கிறார். அவருடைய உறவினர், அவருடைய சகோதரியினுடைய மகனோ இன்னொன்று சொல்லப்படுது, அவருடைய உறவினர் JRுடைய மருமகன் என்று சொல்லி அந்த பேச்சு இப்பவும் இருக்குது. அப்படி இருந்திருக்கிறார். இருக்கைகளே அந்த ரெண்டாம் கட்ட தலைவராக இருந்ததார் என்று பார்த்தால் பிரேமதாசா இருந்திருக்கிறார், அத்துலத் முதல் இருந்திருக்கிறார், காமினி திசாநாயக்கா இருந்திருக்கிறார். இவியல் எல்லாம் தான் பெரிய பெரிய கையா இருந்திருக்கு. நூலகத்தினுடைய எரிப்புக்கு எல்லாம் முக்கிய சூத்திரதாரி யாருன்னு கேட்க காமினி திசாநாயக்காவை தான் சொல்லுவேன். காமினி திசாநாயக்கான்னு சொல்லி நினைச்ச உடனே எங்களுக்கு வர்ற எல்லாம் இந்த மகாபலி அபிவிருத்தி அமைச்சராக இருந்தவர், மகாபலி அபிவிருத்தி அமைச்சராக இருந்தவர். மற்றது ஒரு பாதுகாப்பு அமைச்சர், உதவி பாதுகாப்பு அமைச்சர் என்னவா இருந்தவர் லலித் அத்துலத் முதலி என்றிருந்தார். இவையர் எல்லாருமே சேர்ந்தா அந்த நேரம் மூர்க்கமா வேலை செய்தவர்கள் எல்லாம் ஐக்கிய தேசிய கட்சிக்கு லலித் அத்துலத் முதலி, காமினி திசாநாயக்கா, மற்றது பிரேமதாசா, இவையெல்லாம் எல்லா அந்த இதுகளில் நடந்திருக்கணும். அந்த நேரம் ரணில் விக்ரமசிங்கா பிறந்தது 1949ஆம் ஆண்டு. 49ஆம் ஆண்டு என்று பார்த்தால் 50ஆம் ஆண்டு, 50, 60, 70, 80, 81ஆம் ஆண்டு தான் நூலகம் எரிப்பு. அப்போ 30, 31 வயசு. இது அந்த நேரம் இவர் அரசியல்வாதியா இருந்திருப்பார், ஒரு அட்வொகேட்டா இருந்திருக்கிறார், அரசியல்வாதியா துடிப்பாளர் இளைஞரா இருந்திருப்பார், இவ்வளவுக்கு முன்னணியில நின்று வேலை செய்திருப்பார் என்றெல்லாம் இல்லை. மற்றது ஜூலை கலவரம் எல்லாம் வெறும் இது வேர்களும் அந்த தொண்டர்களாக ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து வேலை செய்திருப்பினும் மற்றும் முழுதாக இவன் கொண்ட்ரோல் ஒன்றும் இருக்கில்லை. அது JR கொண்ட்ரோல் இருந்தது. ரெண்டாவது பிரேமதாசா இருந்தவர், இல்லை அத்துலத் முதலி பாதுகாப்பு அமைச்சர் இருந்தவர், மற்றது மகாவலி அபிவிருத்தி அமைச்சராக இருந்தவர் காமினி திசாநாயக்கா. இப்படி இப்படி பெரிய எல்லாம் நிறைய பேர் இருந்தவர். விமல் ரத்நாயக்கா சொல்றது tamil மக்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி. ஏனென்றால் ஜூலை கலவரத்தையோ அல்லது நூலக எரிப்பை பற்றியோ சிங்கள மக்கள் மத்தியில் சொல்லி அரசியல் செய்ய இயலாது. இந்த சொல்ல சொல்லி ஆட்கள் தூண்டி விடுறேன்னு சொன்னால் தமிழர்களைத்தான் தூண்டி விடலாம். அப்ப தமிழர்களுக்கு ஒரு பூஸ்ட் ஏத்துற மாதிரியும் ரணில் ஒரு வெறுப்பை உண்டாக்குற மாதிரியான ஒரு கருத்து தான் அந்த பிமல் ரத்நாயக்க அவனுடைய கருத்து. அதுல உண்மைத்தன்மை படும் பிழை என்று தான் நான் நினைக்கிறேன். என்னவோ தெரியல. சரி நண்பர்களே, கைது செய்யப்பட்டார். சிறைச்சாலைக்கு கொண்டு போனோம். அடுத்த நாளே உடல்நலம் பாதிக்கப்பட்டதாக சொல்லி தேசிய மருத்துவமனை கொண்டு வந்து ஐசியூவில் இருந்தார். இன்றைக்கு அவர் கோர்ட்ஸுக்கு வராமலே அவருக்கு பெயில் கொடுத்துட்டார் நீதிபதி, கோட்டை நீதிபதி அவருக்கு இன்றைக்கு பிணை வழங்கி அவரை விடுதலை செய்தாச்சுது. அடுத்த தவணை எப்போ வரும்னு தெரியல. இப்படித்தான் ஊழல்வாதிகளுடைய வழக்கு. இது ஒரு முன் உதாரணம் தான். இந்த அரசாங்கம் விடாதுன்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் முறையான ஆட்களை எல்லாரையும் பிடிச்சி பிடிச்சி விசாரணை செய்து கொண்டிருக்குது. கணக்கு பேருக்கு ஜெயிலையும் போட்டிருக்கு. ஆனபடியால் தண்டிக்கப்பட போனோம். எரிப் சொல்கையும் சொன்னது போல அந்த பணம் வந்து அந்த முதல் பெண்மணியாக ரணில் விக்ரமசிங்கே அவனுடைய மனைவி மைத்திரி விக்ரமசிங்க முதல் பெண்மணியாக இருந்து அவன் அந்த பணத்தை செலவு செய்யலாமாக இருந்தால் அதுக்கான சரியான தரவுகளை கொடுக்கணும். தரவுகளை கொடுத்து அதிலிருந்து வெளியேறி போகிறது சரி. மற்றபடி இன்னும் ஒரு 1100 கோடிக்கான வழக்கு கொண்டு இருக்குது, ஒரு விசாரணை நடக்க போகுதுன்னு சொல்லினோம். இந்த வழக்கு போனால் அடுத்த வழக்கு, இப்படியே இந்த வழக்குகள் எல்லாத்தையும் முடிகிற அளவில் ஒரு 10 வருஷம் செல்லும். அதுக்கிடையில் இந்த அரசியல்வாதிகளும் எல்லாரும் இப்போ 60-70 நிற்கிற ஆட்கள்லாம் எல்லாரும் இன்னும் எத்தனை வருஷம் இருப்புன்னு தெரியல. எல்லாம் கடவுள் தான். நான் இந்த காலம் ஒன்றை நம்புறேன். நான் இந்த காலம் இயற்கை ஏதோ ஒன்றை தீர்மானிக்கும். அது தீர்மானிச்சு சரியாக தான் விடும். இந்த இவரே ரணில் விக்ரமசிங்காவை ஜனாதிபதி ஆக்கி இருக்குது பாருங்க. ஓட் பண்ணாமலுக்கு, மக்கள் ஓட் பண்ணாமலுக்கு, ஒரு அரசியல் கட்சிகள் உதவி செய்யாமலுக்கு கொண்டு போய் அவர் ஜனாதிபதி ஆக்கி விட்டது. யாராலே முடியுமா? இப்போ பாருங்க எம்பி ஆக போறாருன்னு சொல்லிடும். இப்போ வருவார். அப்படித்தான் காலம், அப்படித்தான் அப்படி இப்படி செய்து விடணும். அது சில பேருக்கு கொண்டு வந்து இந்த காலம் தான் என்னென்ன செய்கிறதுன்றதை தீர்மானிச்சு போட்டு கொண்டு வந்து முடிச்சு விடுறது. அது நல்லதா முடியும், மக்களுக்கு நல்லதா முடியும் என்றுதான் இந்த பிரபஞ்சத்தில் நடக்கிற நடவடிக்கைகளை பார்க்க அப்படித்தான் நடக்குது. சுனாமி கூட நல்லது கண்டு சொல்லி சொல்லுவேன். சரி நண்பர்களை, இன்னொரு செய்தியில் சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்களை எழுதுங்க. இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.